முதல் மண்டலத்தில் அனைவரத்துக்கு அறுபது
Hi family, flash news என்ன தெரியுமா? அதாவது இன்னைக்கு இப்போது ஃப்ளாஷ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா, செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரு பொன்முடி அவர்கள் ரெண்டு பேருமே வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே ராஜினாமா பண்ணதுனால அந்த அவங்க பார்த்துக்கிட்டு இருந்த துறைகளை வந்து கூடுதல் பொறுப்பாக வந்து மின்சாரத்துறை சிவசங்கர் அவர்களுக்கும், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை முத்துசாமி அவர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் பார்க்கலாம், அப்படி சொல்லவும் முடியாது. பட் என்னென்னா ரீசண்டாக இப்போது ஒரு ஒரு விஷயமா பார்ப்போம். என்னென்னா ஃபஸ்ட்டு பொன்முடி அவர்கள் பொன்முடி அவர்கள் வந்து வார்த்தைகளை வந்து எங்கே பேசினாலும் எப்படி பேசினாலும் அப்படி இப்படின்னு விட்டுட்டு இப்போ ரீசெண்டாக அவர் பேசினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சைவம் வைணவம் அப்படின்ற ஒரு இதை வந்து விட்டிருந்தாரு வார்த்தைகள். அதுக்கு பெரிய கண்டனங்கள்லாம் எழுந்துட்டு இருந்தது. கூட்டணி கட்சிகள், அதாவது திமுகவோட கூட்டணி கட்சிகள் வாயே திறக்கல அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. பட் அப்படியே ஒரு புகைச்சல் நெருப்பு அப்படி இப்படின்னு போயிட்டே இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இருக்கார் இல்லையா, மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர், இப்போ கிடையாது. அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு செக் பாயிண்ட் எப்படி வச்சாங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் இப்போ ஜாமீனில் இருக்கீங்க, ஜாமீன் வேணுமா இல்லை வந்து அமைச்சர் பதவி வேணுமா? அமைச்சர் பதவி வேணும்னா ஜாமீன் கேன்சல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை அமைச்சர் பதவியே வேணாம் அப்படின்ட்டு இப்போ ராஜினாமா பண்ணி பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து வேறு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா எதனால் ஜாமீன் கொடுத்தாங்கன்னா, ஜாமீன் கொடுக்கும்போது அவர் அமைச்சரே கிடையாது. அவர் வெளியில் வந்து ரெண்டே நாளில் அவர் அமைச்சராக்குனாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க கோர்ட்டு. எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கும் இல்லையா? அதனால் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே இதுதான் செக் பாயிண்ட், உங்களுக்கு எது வேணும் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னு உடனே உடனே ராஜினாமா பண்ணிட்டார். நாளைக்கு வரைக்கும் தான் டைம் கொடுத்தாங்க, திங்கக்கிழமை வரைக்கும். திங்கக்கிழமை சொல்லியே ஆகணுன்ட்டு ராஜினாமா பண்ணியாச்சு. நாளைக்கு சொல்லும்போது வந்து நான் இப்போ அமைச்சர் இல்லை, முன்னாள் அமைச்சர், நான் வெறும் எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஓகே ஃபைன். திரும்ப அவர் அமைச்சராக முடியுமா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா அவர் திரும்ப அமைச்சராகிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. வேணா எம்எல்ஏ கேண்டிடேட்டாகவே இருக்கலாம். அதாவது ஃப்யூச்சரில் சொல்கிறேன், ஃப்யூச்சர்லேயும் அவர் ஏதாவது தேர்தலில் நின்று ஜெயிச்சாலுமே எம்எல்ஏவாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து அவரே வந்து ஒத்துக்கிட்டாரு, ஆமாம் நான் வாங்கினேன் அந்த லஞ்ச பணத்தெல்லாம், அதாவது லஞ்சமாக வாங்கினேன், அந்த போக்குவரத்து துறையில தான் வந்து அவர் லஞ்சம் வாங்கியிருந்தார், வாங்கினேன் வாங்கினவங்களுக்கே திரும்ப கொடுத்துட்டேன்னு கோர்ட்லேயே அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார். ஸோ அதனால தான் இந்த கேஸ் ரொம்ப இதாக போயிட்டு இருந்தது. இப்போது ஃப்யூச்சரில் அதனால் அவர் இருக்க முடியுமா இல்லையான்னு தெரியல. அதாவது எம்எல்ஏவை மட்டும் இருக்கலாம், ஃப்யூச்சரில் அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்குமான்னு மிகப்பெரிய டவுட்டு. இப்போ பொன்முடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் அது இதுன்னு வரப்போ கோர்ட்டே வந்து தானாக முன் வந்து பொன்முடி அவர்கள் பேசினது தப்பு, அவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க, எல்லாத்துக்குமே வந்து ஆதாரம் இருக்குன்ன உடனே நம்ம காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஓகே எந்த செக்ஷன்ஸில் வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே இப்போது அவரும் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, முதல்ல அவருக்கு பெரிய ஒரு தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, பெரிய தண்டனை திமுகவில் கொடுத்துட்டாங்க, பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க அப்படின்ட்டு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவரை அமைச்சர் பதவியை வந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டார். Okay fine. அதாவது இந்த மாதிரி தண்டனைகள் அடிக்கடி கிடைச்சாதான் வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா மக்களை வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க, துச்சமாக நினைக்கக்கூடாது இல்லையா? ஓகே ஃபைன். இனிமே வந்து எப்படி நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா இப்போ வரைக்குமே சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதை யாராலுமே ஸ்டாப் பண்ண முடியல. என்னதான் அமலாக்கத்துறை வந்தாலும் அப்படி இப்படின்னு இது பண்ணாலும் இந்த ஒயின் ஷாப்ஸில் பத்து ரூபா வாங்குறது இருபது ரூபா வாங்குறது ஸ்டாப் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அப்படியே போயிட்டே தான் இருக்குது. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு. வீடியோ சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச காலமாக அரசியலை பற்றியும் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது ஒரு காமன் மேன்னா அரசியலை பற்றியும் தெரிஞ்சுக்கணுங்க. சும்மா பேசிக் ஜென்ரல் நாலேஜ் இருக்குன்னா முதல்ல நம்ம பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜஸ் தெரியணும். சில பேருக்கு சில விஷயங்கள் சுத்தமாக தெரியவே மாட்டேங்குது. பாலிடிக்ஸை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு. ஒன்றுமே இல்லாமல் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன், ஓட்டு போடுற அன்னைக்கு கூட போக மாட்டேன், நான் ஓட்டு போட்டால் அப்படி மாறப்போகுது இப்படி மாற, இந்த கேள்வியெல்லாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அரசியல் பற்றி கொஞ்சமாவது நாலேஜ் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு பேசிக் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் எல்லாருமே அரசியல் பற்றி பேசிக்காவது தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன அப்படின்ட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.